சுதந்திர போராட்ட காலத்தில் இரண்டு விதமான தேசபக்தர்கள் இருந்தார்கள். ஒருவர் மகாத்மா காந்தி, அதற்கு முன்னாடி கோபாலகிருஷ்ண கோகலே தலைமையில் இருந்த மிதவாதிகள் என்று சொல்லப்பட்டவர்கள். இவங்கெல்லாம் ஆங்கிலேயர்கிட்ட மனு கொடுத்து கெஞ்சி கூத்தாடி, அப்பா நீ தயவுசெய்து சுதந்திரத்தை கொடுப்பா, நான் இதை செய்யணும்ப்பா அதை செய்யணும்ப்பா அப்படி கேட்டு கெஞ்சி கூத்தாடி வேலை செய்தார்கள். இப்படி ஒரு குழு. இன்னொரு குழு திலகர் பெருமானுடைய தலைமையில் சுதந்திரம் அடைந்தே தீருவோம் அப்படி தீவிர தேசபக்தர்கள். அப்படி ரெண்டு பிரிவு இருந்துச்சு. திலகர் பெருமானுடைய அந்த தீவிர தேசபக்தர்கள் பிரிவை சார்ந்தவர்களுக்கு தீவிரவாதிகள்னு பேர். தீவிரவாதிகள்னா நாம் இப்போ சொல்கிற தீவிரவாதி இல்லை, இப்போ இருக்க தீவிரவாதிகள்லாம் பயங்கரவாதிகள், படுகொலை செய்பவர்கள். ஆனால் இவங்களாம் தீவிர தேசபக்தர்கள், தேசபக்தி தீமாயிருக்கும் அவங்களுக்கு. அப்படிப்பட்டவர்கள் திலகர் பெருமான் தலைமையில் இருந்தாங்க. அதில் இருந்தவர் தான் வ உ சிதம்பரனார். தமிழகத்திலே வ உ சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா, வா வாவேசு ஐயர், நீலகண்ட பிரம்மச்சாரி, மகாகவி சுப்பிரமணிய பாரதி, இவங்கெல்லாம் இந்த தீவிர தேசபக்தர்கள் பிரிவை சார்ந்தவர்கள். அப்படி இந்த தீவிர தேசபக்தர்கள் பிரிவில் ஒரு இளைஞன் வந்து சேருகின்றான். குறிப்பாக சுப்பிரமணிய சிவா மேல அதீத பக்தி. சுப்பிரமணிய சிவா வந்து பாரத மாதாவிற்கு கோவில் எழுப்பிட வேண்டும், பாரத மாதா தினசரி வணங்கப்படக்கூடிய தெய்வமாக திருக்கோயிலிலே வீற்றிருந்திட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொந்த இடமான பாப்பாரப்பட்டியிலே அந்த நாட்களிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணிலேயே அடிக்கல் நாட்டு விழா நடத்தி பாரத மாதாவுக்கு திருக்கோவில் எழுப்புவதற்கு வேலை செய்தார். அவருக்கு பிறகு அந்த துறையில் அந்த கோவிலில் அங்கேயே தங்கி இரண்டு ஆண்டுகள் சிதம்பர பாரதி என்ற ஒரு இளைஞன் அங்கே வேலை செய்து வந்தான். அங்கே இருந்தார். காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாரும் அந்த காலகட்டத்தில் சுப்பிரமணிய சிவா அண்டு வ உ சி எல்லாம் கைது செய்யப்பட்டு வெளிவந்தாங்க. சுப்பிரமணிய சிவா இயற்கை எழுதுகின்றார், வ உ சிதம்பரனார் வந்து அரசியலை விட்டு விலகுகின்றார், முழுசாக சமுதாய பணியில் இறங்கி செஞ்சு செஞ்சிட்ருக்காரு. இந்த காலகட்டத்தில் இந்த சிதம்பர பாரதி என்ற இளைஞன் காங்கிரஸ் தலைவர்களாம் கைதாரதை கண்டித்து, அப்போ இருந்த காங்கிரஸ், அப்போ இருந்த தேசபக்தி காங்கிரஸ், அங்கே தலைவர்களெல்லாம் கைதாரங்களை கண்டித்து பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஊர்வலம் ஒன்று நடத்துகிறாங்க. இந்த பெண்கள் ஊர்வலத்தை என்ன பண்ணினா ஆங்கிலேயர்கள் இவங்க எல்லாரையும் கைது செய்து ஒரு காட்டு பக்கம் எடுத்து போய் நிர்வாணமாக அவங்க எல்லாரையும் துரத்தி விட்டான்.
இந்த சிதம்பர பாரதி கொதித்தெழுந்தார். எல்லாருக்கும் துணி எடுத்துன்னு போய் அவங்களுக்குலாம் துணி கொடுத்து அவங்களோட மானத்தை காப்பாற்றி கூட்டு வந்தார். இந்த மாதிரி நிர்வாணமாக்கி நம்ம நாட்டுடைய தேசபக்தி பெண்களை அவங்க ஊர்வலத்தில் வந்தார்கள், அவங்க வந்து ஆங்கிலேயனுடைய கொடுமையை கண்டித்தார்கள், அவங்களுக்கு இவ்வளோ ஒரு அவமானப்படுத்தினது காரணமாக இருந்தவன் அப்போ இருந்த தீச்சட்டி கோவிந்தன் அப்படி ஒரு ஆள். இவனுக்கு வந்து பழி தீர்க்கணும் அப்படி இளைஞர்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணுறாங்க. பதினஞ்சு இளைஞர்கள் ஒன்றாக இணைகின்றார்கள். இந்த தீச்சட்டி கோவிந்தனை வந்து உரு தெரியாமல் ஆக்கணும், இதுதான் அவங்க திட்டம். அதுக்காக திராவகத்தை கையில் வச்சுண்டு ஆசிடை எடுத்துட்டு இந்த தீச்சட்டி கோவிந்தன் மூஞ்சில வீசிட்டாங்க. அவன் முகம்லாம் எரிஞ்சு போச்சு, செதஞ்சு போச்சு. அந்த பதினஞ்சு பேரும் கைது செய்யப்படுகின்றார்கள். அந்த பதினஞ்சு பேரில் ஒருவன் இந்த சிதம்பர பாரதி, அவரும் கைது செய்தார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இந்த பதினைந்து பேருக்கும் பதினாறு ஆண்டுகள் சிறை தண்டனை. பதினாறு வருஷம் சிறையில் இருந்தார். சிறையை விட்டு வெளியே வராரு. பாரதம் சுதந்திரம் பெறுகின்றது. சுதந்திரத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மானாமதுரை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அரசியல் வாழ்க்கையில் எந்த விதமான கலங்கமும் இல்லாமல் தூய்மையான அரசியல் செய்தவர்களில் மிகப்பெரிய ப பேர் வந்து இந்த சிதம்பர பாரதிக்கு இருந்தது அப்படி சொல்கிறாங்க. அப்படி இவருக்கு வந்து மத்திய அரசு பிற்காலத்திலே தாமரை பட்டம் வழங்கி நல்ல தேசபக்தர்களுக்காக கொடுக்கக்கூடிய தாமரை பட்டம் கொடுத்தது என்ற பற்றியும் அவரை பற்றியும் சொல்கிறாங்க. சிதம்பர பாரதி தீவிர தேசபக்தி, கடைசி மூச்சு வரை யாருக்கும் தலை வணங்கலை, அப்ரைட் லைஃப், வாழ்க்கைனா எப்படி இருக்கணும், தூய்மையான வாழ்க்கைனா அப்படி அரசியல் வாழ்க்கையில் கூட தூய்மையாக இருந்து ஒரு சாதனை படைத்தார் சிதம்பர பாரதி என்று அவருடைய வாழ்க்கை சரித்திரம் சொல்கிறது. வந்தே மாதரம்.